ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. நமக்கு வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிறைவும் ஏற்படுறப்போ பொதுவாக சிலரை தவிர நிறைய பேர் கடவுளை மறந்துடுறா. ஆனால் ஒரு சின்ன கஷ்டம் வந்த உடனே, அடக்கடவுளே, உனக்கு கொஞ்சம் கூட என்கிட்ட அன்பு இல்லையா? உன்னை எப்பவும் விடாமல் நினச்சிட்டே இருக்கேன், உன் கோவிலில் பாதங்கள் தேய சுற்றிகிட்டே இருக்கேன், யாருக்கும் எந்த தீமையும் பண்ணாமல் வாழறேன், எனக்கு மட்டும் இத்தனை கஷ்டத்தை கொடுக்குறியேன்னு புலம்புறோம். இன்னும் சில நேரங்களில் ஒரு படி மேலே போய், கடவுளே உனக்கு கண்ணே இல்லையா? உன்னை கூட்டம் போட்டு திட்டுறவன் ரொம்ப பணக்காரனாக சௌக்கியமாக இருக்கான், ஆனால் நீ தான் கதின்னு வாழ்ந்துட்டு இருக்கேனே, நான் வறுமையிலையும் கடன் தொல்லையிலையும் வாடி வதங்கின்னு இருக்கேன், ஏன்பா உனக்கு இந்த ஓர வஞ்சனை அப்படின்னு திட்டுறோம். இது சாதாரண மனுஷாலோட நிலைமை. இந்த நிலையில இருந்த ஒரு பக்தரோட மன அழுக்க போக்கி மகா பெரியவா ஒரு அருமையான வழியை காமிச்சார். அதை பற்றி இப்போ பார்க்கலாம். தனக்கு ஏற்பட்ட கஷ்டத்துக்காக அடிக்கடி பகவானை நிந்தனை பண்ணிகிட்டே இருந்த ஒருத்தர் காஞ்சி மடத்துக்கு மகா பெரியவாளை தரிசனம் பண்ண வந்தார். அவர் யாருன்னு அங்கிருந்து யாருக்கும் தெரியாது. ஏன்னா அவர் அடிக்கடி வரவர் இல்லை. அவர் தன்னோட கஷ்டங்கள் தீர்றதுக்காக காஞ்சி மகானை தரிசனம் பண்ணிட்டு போகலான்ற நம்பிக்கையில் வரல. அந்த பக்கமாக வந்தார். சரி, மடத்துக்கும் போகலாங்கிற ஆர்வத்தில் பெரியவாளை தரிசனம் பண்ணுற வரிசையில் நின்றுட்டு இருந்தார். தன்னோட முறை வந்ததும் பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார். எல்லாம் ஆசையாக பண்ணாமல் கடனேன்னு பண்ணுற மாதிரி தான் இருந்தது. நமஸ்காரம் பண்ணினவர் எழுந்ததும் பெரியவா அவரை பார்த்து, என்ன சாமியெல்லாம் திட்டுறதுலேருந்து ஒரு வழியாக ஓஞ்சிட்ட போல இருக்கு, திட்டியும் பிரயோஜனம் இல்லைன்னு தோணிடுத்து, அதனால் தினமும் பண்ணிட்டு இருந்த பூஜையை கூட நிறுத்திட்ட இல்லையா அப்படின்னு கேட்டார். வந்தவருக்கு அதிர்ச்சி. அதோட, என்னடா இது, நாம் ஒன்றுமே சொல்லலை, ஆனால் எல்லாத்தையும் பக்கத்தில் இருந்து பார்க்குற மாதிரி பரமாச்சாரியார் சொல்கிறாரேன்னு ஒரே ஆச்சரியம். பெரியவா, குடும்பம் நடத்துகிறதே ரொம்ப கஷ்ட ஜீவனமாயிடுத்து, சரியாக வேலையும் கிடைக்கிறதில்ல, பகவானை வேண்டின்ட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு புரிஞ்சுடுத்து. மற்றவாளுக்கெல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுக்குற சுவாமி எனக்கு மட்டும் ஏன் இப்படி பண்ணுறார்? அதான் எல்லாத்தையும் நிறுத்திட்டேன். கண்ணோரத்தில் கண்ணீர் தழும்ப தழுதழுப்பாக சொன்னார் அவர். பரிவோடு அவரை பார்த்தார் பரமாச்சாரியா. ஒரு விஷயம் கேட்குறேன், கரெக்டாக யோசிச்சு சொல்லு. ஒரு ஆஸ்பத்திரிக்கு தினமும் எத்தனையோ நோயாளிகள்லாம் வரா. சிலருக்கு காய்ச்சல் வந்திருக்கும், சிலருக்கு பல்வலி. இவாள்லாம் அங்கே வந்திருக்கச்சே பாம்பு கடிச்சுடுத்துன்னு ஒருத்தரை கூட்டிகிட்டு வருவா, மாடியிலேருந்து விழுந்து நினைவு தப்பிடுத்துன்னு ஒருத்தரை தூக்கிட்டு வருவா. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்தில் டாக்டர்கள்லாம் என்ன பண்ணுவா? யாருக்கு உடனடியாக சிகிச்சை பண்ணணுமோ, யாருக்கு சட்டுன்னு சிகிச்சை பண்ணலைன்னா அப்புறம் அது பிரயோஜனப்படாதோ, யாருக்கு மரண அவஸ்தை தீரணுமோ அவளை பார்க்க போயிடுவா. அதுக்காக சாதாரண காய்ச்சல்னோ தலைவலினோ வந்தவாளை டாக்டர்கள்லாம் அலட்சியப்படுத்துகிறாங்கிற அர்த்தம் இல்லை. அவளுக்கு கொஞ்சம் தாமதமாக சிகிச்சை தந்துக்கலாம், பெருசாக எதுவும் கெடுதல் நடந்துடாது. ஆனால் பாம்பு கடிப்பட்டவருக்கோ விபத்தில் சிக்கினவாளுக்கோ உடனடியாக மருத்துவம் பார்த்தாகணும். சாதாரண நோயாளிகளுக்கு சிகிச்சை பண்ணுற டாக்டர்களுக்கே யாருக்கு எப்போ உதவணுங்கிறது தெரியறதுன்னா, பிறவிப்பிணிக்கே சிகிச்சை பண்ணி அதனால் வரக்கூடிய சங்கடங்களை போக்கக்கூடிய பகவானுக்கு யாரோட பிரச்சனையை உடனடியாக தீர்க்கணும்னு தெரியாதா என்ன? உனக்கு சுவாமியோட கடாட்சம் கிடைக்க கொஞ்சம் தாமதமாகுதுன்னா உன்னை விட அதிகமாக அவஸ்தைப்பட்டு இருக்கிற யாருக்கோ உதவுறதுக்காக சுவாமி ஓடி இருக்காருன்னு அர்த்தம். அந்த வேலை முடிஞ்சதும் அவசியம் உனக்கும் அனுகிரகம் பண்ணுவார். அதுக்குள்ளே அவசரப்பட்டு தெய்வத்தை நிந்திக்கிறதும் பூஜை புனஸ்காரங்களை நிறுத்திட்டு நாஸ்திகமாக பேசுறதும் தப்பு இல்லையா? இந்த உபதேசம் அவருக்கு மட்டுமா? நம்ம எல்லாருக்குமே தான். நாம் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நமக்கு வந்த கஷ்டங்களை தெய்வம் கண்டுக்காமல் இருக்கேன்னு அங்கலாச்சு கோவப்படுறோம். அது கூடாதுங்கிறத எத்தனை அழகான உதாரணத்தோட மகான் உபதேசிக்கிறார் பாருங்கோ. கடவுளுக்கு எல்லாம் தெரியும், எங்கும் நிறைந்தவன். அந்த இறைவனே மனித ரூபம் தாங்கி வந்தவர் நம்மளோட காஞ்சி மகா பெரியவர். அவர் சொன்ன மாதிரி கடவுளை கெட்டியாக பிடிச்சிப்போம். காலதாமதம் ஆகலாம், ஆனால் நிச்சயம் நம்மளோட பிரச்சனைகள் தீரும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.